Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நாம் தொடர்ந்து சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறியும்படி தேவன் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் விவேகி. விவேகி எப்படிப்பட்டவனாக இருப்பான்? யார் விவேகி? அடுத்து பார்க்க போகிறது யாருக்கு அந்த விவேகம் வரும் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த விவேகத்துக்கு ஆங்கிலத்தில் அண்டர்ஸ்டாண்ட் பெர்சன் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது புரிந்து கொள்ளுகிற மனிதன், புரிந்து செயல்படுகிற மனுஷனுக்கு பேரு தான் விவேகி அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் ஆங்கில மொழிபெயர்ப்பில் வரும்போது அப்படி வருகிறது. அதனால் நாம் விவேகம் உள்ளவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். அதாவது புரிந்து செயல்படுகிறவனா நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். அநேக இடங்களில் புரிதல் இல்லாமல் ஒரு காரியத்தை புரிந்து செயல்படாமல் அந்த விவேகம் நமக்கு இல்லாமல் போனதுனால பல குழப்பங்களும் பிரச்சனைகளையும் நாம் பல நேரங்களில் சந்தித்திருக்கிறோம். அதனால தான் கர்த்தர் நம்மகிட்ட பேசுகிறாரு, விவேகம் உள்ளவனாய் இரு. நம்ம நேற்று பார்த்தோம், விவேகம் உள்ளவன் யார்? செர்கியூ பவுல் என்று சொல்லக்கூடிய மனிதன் அற்புத அடையாளங்களை மட்டும் பார்க்கவில்லை, தீர்க்க தரிசனங்களை நாடவில்லை, அவன் விரும்பியது தேவனுடைய வசனத்தை. அதனால தான் அவரை வேதம் விவேகமுள்ள மனுஷன் என்று சொல்கிறது என்பதை நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கு நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் மிக அழகாக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையை நம்ம வாசிப்போம். பாருங்க, நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம், நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரத்தில் போட்டிருக்கு, அறிவாளி தன் வார்த்தைகளை அடக்குகிறான், விவேகி குளிர்ந்த மனமுள்ளவன். அறிவாளி தன் வார்த்தைகளை அடக்குகிறான், விவேகி குளிர்ந்த மனமுள்ளவன். இது ஆங்கிலத்தில் எக்ஸலண்ட் ஸ்பிரிட் அப்படின்னு போட்டிருக்கு. எக்ஸலண்ட். இப்போ நம்ம சில மனுஷங்களை சொல்லுவோம் இல்லையா, சில பேர் எழுதுனா சொல்லி எக்ஸலண்ட் அப்படிம்போம். மிக அருமையான, சிறப்பான, சிறந்த அப்படின்னு சொல்லுவோம்ல. அதே போல தான் எக்ஸலண்ட் ஸ்பிரிட் உள்ளவன் அவன் தான் யாருன்னா விவேகி அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ நம்ம தமிழ்லே பார்ப்போம், குளிர்ந்த மனம் உள்ளவன். அவனுடைய மனம் குளிர்ந்த மனமாக இருக்கும். ஏன்னா மனசு எப்படி இருக்குதோ அப்படிதான் வெளியே வரும். மனசு எப்படி இருக்கோ அப்பதான் மனுஷனுடைய வாழ்க்கை இருக்கும். சரியா? அப்போ குளிர்ந்த மனம் உள்ளவன் மூலமாக வெளிப்படுகிற எல்லாமே குளிர்ந்த காரியங்கள். எப்படி நாம் இந்த தென்றல் காற்று குளு குளுன்னு காற்று வரும்போது நம்ம எவ்வளவு இதமாக அதை விரும்புகிறோம், அதை எவ்வளவு இதமாக ஏற்றுக்கொள்கிறோம். ஏன்னா தென்றல் காற்று வரும்போது அப்படியே சுகமாக இருக்கும். அதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா, குளிர்ந்த காற்று அடிக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ நல்லா கவனிங்க, விவேகியினுடைய மனசு எப்படி இருக்குன்னா குளிர்ந்து இருக்கான். இப்போ நான் உங்களுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் உள்ளே போய் சொல்கிறேன். இன்னைக்கு சிலருடைய மனது சூடாகவே இருக்குது. நம்ம அவங்கள பார்த்து சொல்லுவோம் இல்லையா, கொஞ்சம் cool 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 down cool down cool down அப்படின்னா என்ன அர்த்தம், என்ன பண்ணுறோம்? சில பேர் எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன், எதுக்கு எடுத்தாலும் கோபம். அதாவது மனசு வந்து குளிர்ந்திருந்தா உங்களுக்கு மிஞ்சும் கோபம் வராது, தேவையில்லாத கோபம் வராது, உங்க மனசு எங்கேயும் அலைபாயாது. சரியா? குளிர்ந்த மனசு உள்ளவனுக்கு தேவையில்லாத டென்ஷன், அவனை போய் இந்த குளிர்ந்த மனம் உள்ளவனை போய் cool down cool down cool down சொல்லி ஒருத்தங்க போய் அவனை சாந்தப்படுத்த வேண்டிய, அவனை குளுமைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. விவேகியா இருந்தாங்கன்னா அவங்க மனசு கண்டிப்பாக குளுமையாக தான் இருக்கும், அவங்க கூலாக தான் இருப்பாங்க. சரியா? அதே போல் மனசு அங்கங்கே என்ன செய்யாதுன்னா அலைபாயாது. அவங்க மனசு சொஸ்த மனமாக இருக்கும். பைபிள் சொல்லுது, சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ விவேகினா அவன் மனசு எப்படி இருக்கும்? குளிர்ந்து இருக்குமா. குளிர்ந்த மனம் உள்ளவன். பைபிள் சொல்லுது விவேகி குளிர்ந்த மனம் உள்ளவன். உங்க மனசு குளிர்ந்த மனசா இருக்கா, இல்லை எப்போதுமே சூடாவே இருக்கா? சில பேர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சூடாதான் இருப்பாங்க, எப்பவுமே சூடாதான் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த வார்த்தை cool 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 down cool down, கொஞ்சம் அமைதியா இருங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. அப்போ விவேகியா இருந்தானா அவன் இந்த மாதிரி இருக்க மாட்டான். எப்போ பார்த்தாலும் சூடாக இருக்க மாட்டான், எப்போ பார்த்தாலும் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்க மாட்டான், எப்போ பார்த்தாலும் கொதிச்சுக்கிட்டு இருக்க மாட்டான். விவேகி குளிர்ந்த மனம் உள்ளவன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய மிகுதியான கோபத்தினால நீங்க உங்க குளிர்ச்சியை நீங்க இழக்கிறீங்க. சரிங்களா? அதே போல மனசு அலைய விட்டீங்கன்னா நீங்க உங்க குளிர்ந்த மனத்தை மனதை நீங்கள் இழக்கிறீங்க. ஆனா விவேகம் உள்ளவர்கள் தங்களுடைய மனதை அலைய விட மாட்டார்கள். எந்த பொருட்கள் மேலையும் எந்த மனுஷன் மேலையும் மற்ற எந்த காரியத்தின் மேலையும் மனதை பறக்க விட அலைய விட மாட்டாங்க. ஏன்னா அவன் குளிர்ந்த மனம் உள்ளவன். விவேகி குளிர்ந்த மனம் உள்ளவன். அதே போல கோபம் அவனுக்கு உச்சிக்கு போவாது. கோபம் என்ன செய்யாது? உச்சிக்கு போவாது. சில பேரை பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பேரே இருக்குது, ஐயோ அது டென்ஷன் பார்ட்டி. அது என்ன பார்ட்டி? அது டென்ஷன் பார்ட்டி. கடு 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 கடுன்னு இருப்பாங்க.
விவேகி அப்படி கடு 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 கடுன்னு இருக்க மாட்டான். நான் ரொம்ப எளிமையாக சொல்லட்டுமா? விவேகி குளிர்ந்த மனமுள்ளவன். அவன் எப்பவுமே கடு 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 கடுன்னுட்டு கோபத்திலேயே இருக்க மாட்டான், சூடாவே இருக்க மாட்டான். சரிங்களா? அதே போல் அவன் மனசை அலைபாய விட மாட்டான். அவன் மனது அப்படி அமைதியாக இருக்கும். சரிங்களா? குளிர்ந்த நீர், ஏன்னா அதுக்கு எக்ஸலண்ட் ஸ்பிரிட் அப்படின்னு போட்டிருக்கு. அருமையான மனது உள்ளவன் விவேகி. ரொம்ப நல்ல மனசுக்காரன். சில பேர் சொல்லுவாங்களா, தங்க மனசுக்காரங்க அவன், தங்கமான மனசு அவங்களுக்கு. அப்படி தங்கமான மனசு உள்ளவன் தான் விவேகி. இப்போ நீங்கள் யோசிங்க, உங்கள் மனசு அளவாயுதா? உங்கள் மனசு பதறுதா? உங்கள் மனசு சாந்தமாக இருக்குதா? உங்கள் மனசு அப்படி அமைதியாக இருக்குதா? இந்த அமைதியாக இருந்தால் நீங்கள் குளிர்ந்த மனமுள்ள விவேகி. உங்கள் மனசு குளிர்ந்திருக்கணும், உங்கள் மனசு அப்படி சைலண்டாக இருக்கணும். ஒரு குழந்தைய தாவீது சொல்கிறான், என்னுடைய ஆத்துமாவை பால் மறந்த குழந்தைய போல அடக்கி அமர பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறான். நம்முடைய மைண்ட் ஒரு சைலண்டாக இருக்கணும், ஒரு குளிர்ந்த ஒரு நீரோடை போல கூலாக இருக்கணும். ஒரு பாட்டு உண்டு தெரியுமா? பெரிய ராட்சசனை பார்த்து ஓடி ஒளிந்ததையா ஆர்மி, பெரிய ராட்சசனை பார்த்து ஓடி ஒளிந்ததையா ஆர்மி, கூலா வந்தாரையா தாவீது, கூழாங்கல்ல கொண்டு ஜெயிச்சாரு. கூலா வந்தாரையா தாவீது, கூழாங்கல்ல கொண்டு ஜெயிச்சாரு. உன் உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். தாவீது எப்படி வந்தாரா? கூலா. ஐயா பிரச்சனைய கூலா ஃபேஸ் பண்ணுவான். அந்த கூலா ஃபேஸ் பண்றவன் தான் விவேகி. சரியா? எதையுமே கூலா ஃபேஸ் பண்ணணும். எதை பார்த்தும் நம்முடைய மனது பதட்டப்படவோ பதறவோ சஞ்சலப்படவோ கூடாதுங்க. நம்முடைய மனசு கூலாக இருக்கும். அப்படி கூலாக இருக்கிறவனுக்கு பேர் தான் விவேகி. இப்போ யோசிங்க, நீங்கள் குளிர்ந்த மனம் உள்ளவர்களாக இருந்தால் நீங்கள் பதற மாட்டீங்க, எதை பார்த்தியும் நீங்கள் டென்ஷன் அடைய மாட்டீங்க, உங்கள் இருதயம் அங்கங்கே அலபாயாது, கூலாக இருப்பீங்க. அப்போ விவேகின்னு சொன்னால் அவன் குளிர்ந்த மனம் உள்ளவன், எக்ஸலண்ட் ஸ்பிரிட் உள்ளவன். நீங்கள் யோசிங்க, நீங்கள் விவேகியாக இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறாரு. அதனால் மனசை பதற விடுறது, மனசை அலபாய விடுறது, டென்ஷன் ஆகி எப்போ பார்த்தாலும் சூடாக இருக்கிறது, அப்படி இல்லாமல் கூலாக இருப்போம். கர்த்தர் உங்களை என்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.